ஓம் நமசிவாய ஓம் ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய ஓம் ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய ஓம் ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய ஓம் ஓம் நமசிவாய. ஆணுமாகி பெண்ணுமாகி யாதுமான ஈசனே விண்ணுமாகி மண்ணுமாகி ஜோதியான அண்ணலே. ஆணுமாகி பெண்ணுமாகி யாதுமான ஈசனே விண்ணுமாகி மண்ணுமாகி ஜோதியான அண்ணலே. செம்மையான தமிழ் வளர்த்த சங்க தமிழ் தலைவனே ஆய கலைகள் தோற்றுவித்த ஆடல் கலை மன்னனே. செம்மையான தமிழ் வளர்த்த சங்க தமிழ் தலைவனே ஆய கலைகள் தோற்றுவித்த ஆடல் கலை மன்னனே. ஓம் நமசிவாய ஓம் ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய ஓம் ஓம் நமசிவாய. வையமுய்ய நஞ்சை உண்ட நீலகண்ட மூர்த்தியே புனித கங்கை சடை முடிந்த பூதலத்து மெய்யனே. சாந்தமென்னும் பிறையணிந்த சாம்பசிவநாதனே அம்மையாகி அப்பனாகி தாயுமான தெய்வமே. வையமுய்ய நஞ்சை உண்ட நீலகண்ட மூர்த்தியே புனித கங்கை சடை முடிந்த பூதலத்து மெய்யனே. சாந்தமென்னும் பிறையணிந்த சாம்பசிவநாதனே அம்மையாகி அப்பனாகி தாயுமான தெய்வமே. ஓம் நமசிவாய ஓம் ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய ஓம் ஓம் நமசிவாய. என்றும் 16 என்று வரமளித்த தேவனே காலன் வந்த போது இடது காலில் உதைத்த ருத்ரனே முப்புரத்தை தகர்த்தெறிந்த முக்கண்ணன் மூர்த்தியே நாயன்மார்கள் நாவிலுரை நமச்சிவாய நாதமே. என்றும் 16 என்று வரமளித்த தேவனே காலன் வந்த போது இடது காலில் உதைத்த ருத்ரனே முப்புரத்தை தகர்த்தெறிந்த முக்கண்ணன் மூர்த்தியே நாயன்மார்கள் நாவிலுரை நமச்சிவாய நாதமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. காசி விஸ்வநாதனே கச்சி ஏகாம்பனே அண்டினோரை ஆட்கொள்ளும் ஆட்கொண்டேசனே. சுத்த சித்த யோகியர்க்கு புலப்படும் புனிதனே இடர் களைந்து சுடர் மிகுந்த வாழ்வு தான் நடேசனே.
காசி விஸ்வநாதனே கச்சி ஏகாம்பனே அண்டினோரை ஆட்கொள்ளும் ஆட்கொண்டேசனே சுத்த சித்த யோகியர்க்கு புலப்படும் புனிதனே இடர் களைந்து சுடர் மிகுந்த வாழ்வு தான் நடேசனே ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.